அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. எப்போதுமே அவங்க வந்து முக்கியமான பதிவுன்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அதனால் இது எப்பவும் போல் சாதாரணமான பதிவாக இருக்கும் அப்படின்னு மட்டும் ஒருபோதும் தப்பாக நினச்சிடாதீங்க. இன்றைக்கி நிஜமாகவே மிக மிக முக்கியமான பதிவு தான் இது. நம்மள இரு நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்க்கும்போது பணப்பிரச்சனை தான். உங்களுக்காகட்டும் எனக்காகட்டும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய தேவைக்கு அப்படிங்கும்போது பணம் கிடச்சிது அப்படின்னாவே அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிங்கிறதே தனி அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா சேமிப்புக்காக பணம் வேணும்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் அன்றாட பிழைப்பு நடத்துவதற்கே பணம் வந்து இல்லை, அது கிடச்சிச்சின்னா போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இப்படி நமக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த பணம் அப்படிங்கிறது தேவையாக தான் இருக்குது. இப்படி நம்ம தேடி தேடி அலையிற இந்த பணமானது எல்லாருக்குமே தகுந்த சமயத்தில் கிடைக்குதா அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிலருக்கு கிடைக்குது, ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கிறதில்ல. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு பணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ராஜயோகம், பணவரவு எல்லாமே வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாட்கள்லையும் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை வந்து செய்யலாம், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்க தான் போகுது. இருந்தாலும் இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நாள். அதனால தான் சொன்னேன் இது நிஜமாவே முக்கியமான பதிவு, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன முறையை பற்றி சொல்ல போகிறேன், ஏன் இன்றைக்கி முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆடி செவ்வாய். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாளும் விசேஷம் வாய்ந்ததுனாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது. இது உங்களுக்கு வந்து தெரியும். இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. மேலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். மேலும் நேற்று தொடங்கிய இந்த ஏகாதசி திதியானது இன்று மதியம் ஒரு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதுவும் ஆடி மாத வளர்ப்பிறை ஏகாதசி, கோடான கோடி புண்ணியங்களை தேடி தரக்கூடிய அற்புதமான ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த வளர்ப்பிறை ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு தண்ணீரில் குளிங்க, அதாவது ஒரு பொருள் சேர்த்து குளிங்க, மேலும் நிலைவாசலில் மறக்காமல் இந்த தீபத்தை வந்து ஏற்றிடுங்க, வீட்டில் இதை செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு நேற்று பதிவிலே போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி பண கஷ்டம் முழுவதும் நீங்கணும் அப்படின்னா ஒன்று வந்து பதினோரு முறை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போ கூட எதுவும் சாப்பிடல அப்படிங்கும்போது அவசியமாக அதை வந்து சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் சைவ உணவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா மட்டும் இதை நீங்கள் சொல்ல வேண்டாம். இது தவிர ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த மூணு வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு நான் மேலே சொன்ன சிறப்போட angel number five two zero அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இந்த money attraction number five two zero பற்றி நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் இது எந்த அளவுக்கு பலன் மிகுந்தது அப்படின்னுட்டு. இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையே இந்த நாளில் இருக்கிறதுனால இன்னும் வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாம் தேதி இங்கே அஞ்சுன்னு வந்துடுது. ஆடி மாதத்தில் இது இருபதாம் தேதி இங்கே இருபதுன்ட்டு வந்துடுது. அப்படியே சேர்த்து பாருங்கள், ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு வந்து நமக்கு கிடச்சிருது. ஒவ்வொரு ஏஞ்சலுக்கும் ஒவ்வொரு நம்பர் தான் வந்து அடையாளம். அப்போ அந்த நம்பரை பயன்படுத்தி நாம் கூப்பிடும்போது அவங்க உடனே வந்து உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் பார்த்திங்கன்னா பணத்தின் தேவதை அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இவங்களை நம்ம அழைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு பண உதவி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பண தேவையை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. இன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு இந்த சேர்க்கை வந்து இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ பயன்படுத்துங்க. ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் இதுக்காக பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. மேலும் இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். எப்பப்போவெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து தேவைப்படுதோ, இப்போ எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இதையவே வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக வந்து வீடியோ பார்க்கும்போது புரியும். இப்போ நமக்கு தேவையான பொருள் ஒன்று எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஏலக்காய்ங்கிறது பணவசிய பொருளுங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஏகாதசி திதியாகவும் இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்ததுன்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காய் தான். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கோங்க. சிவப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது. மேலும் மணி அட்ராக்ஷனுக்கும் இது வந்து உதவும். அதனால் இந்த கலரில் ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் வந்து சேரணும் அப்படின்ட்டு. அதனால் நம்ம ஒரு ரூபாய் நாணயமோ அஞ்சு ரூபாய் நாணயமோ எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்களையும் பொத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களே ஏலக்காய், இந்த ஏலக்காயில் ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க.
ஃபைவ் டூ ஜீரோ நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் ஐநூற்றி இருபதுன்னு சொல்லக்கூடாது, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டின்னு சொல்லக்கூடாது, தனித்தனி நம்பராக தான் சொல்லணும். அடுத்தது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள், இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் வைங்க, அதுக்கு மேலே ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I am a powerful money magnet, I am a powerful money magnet, I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இப்போ உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, உங்கள் எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்பட்டதோ அது எல்லாமே வந்து நீங்கள் இப்போ பூர்த்தி செஞ்சிட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து கிடச்சிச்சு. இது மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். விசுவலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு கற்பனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அது சீக்கிரமான ரிசல்ட்டை கொடுத்துரும். அதன் பிறகு இந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஏற்கனவே பர்ஸில் இது போல் ஏலக்காய் ஏதாவது வச்சுருந்தீங்கும்போது அது இன்றைக்கி நீங்கள் தூக்கி போட்டுட்டு இந்த ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இதை பீரோலையும் வைக்கலாம், ஹேண்ட்பேக்லேயும் வைக்கலாம். இது போல் ரெண்டு மூணு ரெடி பண்ணி உங்கள் பசங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்னு நீங்கள் வச்சிடலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் உங்கள் பர்ஸில் இருக்கலாங்க. ஏன்னா அது வரைக்கும் இதனுடைய நறுமணம் வந்து இருக்கும். நடுவில் உங்களுக்கு எப்போவுமே பண கஷ்டம் வராது. ஒருவேளை தேவைக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஏலக்காயை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த ஃபைவ் டூ ஜீரோ நம்பர், அதாவது இந்த தேவதையை வந்துட்டு நீங்கள் கூப்பிடுங்க. அவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் பணவரவை வந்து ஏற்படுத்தி தந்துடுவாங்க. அதனால தான் சொன்னேன், ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே எப்பப்போவெல்லாம் பண தேவை இருக்கோ அப்போ நீங்கள் இதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. இப்போ உங்களுக்கு நான் சொன்னதோட அர்த்தம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியமாக இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எல்லாருமே இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.